அத்தனை நோய்களும் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் இந்த இரவு உணவு தான். ஏன்னா இப்படியே நம்ம பழகிட்டோம். ஒரு 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் இப்படியே பழகிட்டு நம்மளால் மாற்ற முடியல. நம்ம வயிறில் 100% அப்படின்னு சொன்னிங்கன்னா 25% மட்டும் சாப்பிடு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் நம்ம இரவு மட்டும்தான் 100க்கு மேலே சாப்பிட்றது இந்த இரவு உணவாக தான் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். மூணாவது விஷயம், எந்தெந்த உணவு வகையை அவாய்ட் பண்ணலான்னா காரம் அவசியம் சேர்த்திக்காதீங்க. Frozen food, packed food, tea coffee சுத்தமாக சேர்த்தாதீங்க. டோஸ்டடு, பால், தயிர், alcohol, cool drinks, bakery item, chapati, parotta இதெல்லாம் சுத்தமாக சேர்த்தாதீங்க. ஜஸ்ட் ஒரு 90 நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே உங்கள் ரிசல்ட்டை நீங்கள் சொல்லுங்கள். அன்பு வணக்கங்க. ஒரு சூப்பரான வீடியோவை பார்க்கலாங்க. அதாவது இரவு உணவு சூட்சமம். அந்த இரவு உணவை பற்றி நமக்கு ஒரு புரிதல் தன்மை இல்லை. அதனால் என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்க்ளூஷனில் எந்த மாதிரி இரவு உணவு வகைகள் நம்ம உடலை நலமாக வச்சுருக்கோம், அதனோட என்ன வேறு என்னென்ன அட்வான்டேஜ் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாங்க. இது என்னுடைய அனுபவ பதிவு. சிறப்பாக நீங்கள் கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா 1000 விதமான நோய்களை தட்டி தூக்கலாம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது நம்ம மக்களில் பார்த்திங்கன்னா 3 கிளாஸாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ், அதாவது நடுத்தர வர்க்க மக்கள் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பர் கிளாஸ், உயர்தட்டு மக்கள். அதுக்கப்புறம் லோயர் கிளாஸ், கீழ்த்தட்டு மக்கள். அதாவது upper class, middle class, lower class அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இதை எதை வச்சு பிரிக்கிறாங்கன்னாங்க, ஒரு வருமானம், ஒரு கல்வி, நம்மளோட வாழ்க்கை முறை, ப்ளஸ் அந்த சமூக நிலை அந்தஸ்து, இதெல்லாம் வச்சு தான் அப்பர் கிளாஸ் யார், மிடில் கிளாஸ் யார், லோயர் கிளாஸ் யார் அப்படின்னு சொல்லி பிரித்து வச்சுருக்கோம். ஆனால் ஒரு உண்மை சொல்லட்டுங்களா, படித்தவனாக இருந்தாலும் சரி, படிக்காதவனாக இருந்தாலும் சரி, காசு இருக்கிறவனாக இருந்தாலும் சரி, காசு இல்லாதவனாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரு 90-95% மக்கள் இந்த 3 கிளாஸ்லேயும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். Upper class, middle class, lower class எல்லா மக்களும் செய்யக்கூடிய ஒரு தப்பு என்னன்னாங்க, நம்ம உணவு முறை பாருங்கள், கொஞ்சம் பொருத்தி பாருங்கள், ஒரு உண்மைத்தன்மை புரியும். காலையில் நம்ம சாப்பிட்றதுக்கு பேர் பிரேக்ஃபாஸ்ட். எப்படி சாப்பிட்றோம்? நிறைய பேர் அந்த உணவை ஸ்கிப் பண்ணிடுறோம். அப்படியே மீறினா ரொம்ப கம்மியாக சாப்பிட்றோம், இல்லையா ரொம்ப லேட்டாக சாப்பிட்றோம். இதுதான் நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட். நான் சொல்கிறது இந்த 3 வகையான தட்டு மக்களும் 95% மக்கள் நம்ம அந்த காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இப்படி தான் எடுத்துக்கிறோம். ரெண்டாவது இந்த மதிய உணவு, ஆஃப்டர்நூன் லஞ்ச் எப்படி எடுத்துக்கிறோன்னு பாருங்கள். ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டி ஃபுட், அவ்வளோதான் நம்ம சாப்பிட்றோம். இதே இரவு உணவு, நைட் ஃபுட்டு பாருங்கள், வச்சு வாங்குகிறோம். ஏன்னா காலையில் நம்மளால் சரியாக சாப்பிட முடியல, மத்தியானம் சரியாக சாப்பிட முடியல, நைட்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன நம்மளால் சாப்பிட முடியுமோ கம்ப்ளீட்டாக நம்ம சாப்பிட்றோம். இன்னும் சொல்லப்போனால் நான்வெஜ்ஜு, வெஜ்ஜு சாப்பிட்டாலும் ஃபுல்லாக சப்பாத்தி, பரோட்டா, பன்னீர் பட்டர் மசாலா, வெஜ்ஜில் என்னென்ன fried chicken, toasted chicken, fried rice, egg rice, அந்த மாதிரி நிறைய சாப்பிட்றோம். இன்னும் சொல்லப்போனால் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி சர்வே என்ன சொல்லுதுன்னாங்க, நைட்டில் 8 மணிலேருந்து நைட்டு சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு 11 மணி, 12 மணி, ஏன் 3 மணி வரைக்கும், 3 மணி வரைக்கும்லாம் நைட்டு ஹோட்டல் இருக்குது. அந்த சேல்ஸ் பார்த்தீங்கன்னா நைட் சேல்ஸ் மட்டும்தான் அவங்களோட பிஸ்னஸையே டெவலப் பண்ணுது. அப்படின்னா என்ன அர்த்தங்க? எல்லா மக்களும் அந்த நேரத்தில் தான் அதிகமாக நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. சரி சார், இது சாப்பிட்றதுனால என்ன சார்? ஆமாம் சார், காலையில் எனக்கு டைம் இல்லை, ஆஃபீஸ்க்கு போயிடுறேன், இல்லை வீட்டில் வேலை செய்கிறேன், இல்லை குழந்தைங்கள பார்த்துக்கிறேன், அதனால் என்னால் காலையில் சாப்பிட முடியல சார். சரி ஓகே, மத்தியானம் சார் டிவி பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டேன் சார், வீட்டில் வேறு கணவர் இல்லை, இல்லை ஆஃபீஸ்க்கு போனதுனால கணவர் கம்மியாக தான் சாப்பிடுவார், இந்த மாதிரிலாம் சொல்லிடுறோம். ஆனால் இரவு மட்டும் வீட்டில் சாப்பிட்றவங்களும் சரி, ஹோட்டலில் சாப்பிட்றவங்களும் சரி, ஃபுல் கட்டு கட்டுறீங்க. இது ஒரு பழக்கமாயிடுச்சு. ஒரு 90%95% மக்கள் இப்படி தான் சாப்பிட்றோம். சரி சார், இப்படி சாப்பிட்றதுனால என்ன தான் சார் ஆகும்? ஏன்னா ஒரு உண்மைத்தன்மை தெரிஞ்சதுன்னா அட்லீஸ்ட் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறது புரியும். அதுக்காக தான். அதாவது இந்த மாதிரி சாப்பிட்றதுனால நம்ம நைட்டில் ரொம்ப ஹெவி ஃபுட்டு சாப்பிட்றதுனால என்ன ஆகிடுதுன்னாங்க, சாப்பிட்ட உடனே ஒரு உண்ட மயக்கம் வந்துடும். அதனால் சீக்கிரம் போய் படுத்துருவோம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம முன்னோர்கள் சொன்னதெல்லாம் என்ன தெரியுங்களா? கால் வயிறு சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாங்க இரவு உணவை. கால் வயிறுன்னா பிச்சைக்கார மாதிரி சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நம்ம வயிறில் 100% அப்படின்னு சொன்னிங்கன்னா 25% மட்டும் சாப்பிடு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் நம்ம இரவு மட்டும்தான் 100க்கு மேலே சாப்பிட்றது இந்த இரவு உணவாக தான் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். இதனால் என்ன ஆகுதுன்னாங்க, நிறைய சத்துக்கள் நம்ம உடம்புல ஃபுல்லாக டெபாசிட் ஆகுது. அது நீங்கள் வீட்டில் சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, ஹோட்டலில் சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, நிறைய சத்துக்கள் நம்ம உடம்புலையே டெபாசிட் ஆகிறதுனால சத்துக்கள் நிறைய வர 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 டைஜஷன் இஷ்யூ ஆகிடுது. சுகர் அதிகமாக வரத்துக்கு முக்கியமான காரணம் நைட் ஃபுட் ஹெவியாக சாப்பிட்றது தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கொலஸ்ட்ரால் வரத்துக்கு காரணம் சத்துக்கள்லாம் அப்படி அப்படியே ஸ்டோர் ஆகிடுது, கொழுப்புக்கள் ஸ்டோர் ஆகிடுது. உடனே பிபி வந்துடும், ஹார்ட் டிசீஸ் வந்துடும். இன்னும் சொல்லப்போனால் ராயல் ஆர்கான்ஸ்னு சொல்லுவாங்க, ராஜ உறுப்புக்கள், heart disease, lungs, liver, kidney, spleen, இத்தனையும் நமக்கு வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் நம்ம சாப்பிட்ற இரவு உணவு. இன்னும் சொல்லப்போனால் நான் இப்போ கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், இன்னும் 1008 நோய்கள் இருக்குது. இன்னொன்று என்ன தெரியுங்களா, அந்த ஸ்கின் டிசீஸ் வரத்துக்கு முக்கியமான காரணம் இந்த இரவு உணவே. இந்த ஸ்கின் டிசீஸ்னால் நம்மலாம் வேறு என்ன நினைக்கிறோன்னா, ஸ்கின்ல ஏதோ மேலே ஏற்பட்டுருதுன்ட்டு. அது கிடையாதுங்க. நம்ம இன்டர்னல் ஆர்கான்ஸில் ஸ்டோர் ஆகிற அந்த வேஸ்ட்டு எக்ஸ்போஸ் ஆகிற இடம் நம்ம ஸ்கின்னு. அந்த ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா எங்கே சாஃப்ட் ஸ்கின் இருக்கோ அங்கே தான் அந்த பேச்சஸ்ஸு, டார்க் பெஞ்சு, ப்ளஸ் அந்த பிம்பிள்ஸ் முகத்துலலாம் வரும். எங்கெங்கே சாஃப்ட் ஸ்கின் இருக்கோ அங்கெல்லாம் அந்த ஸ்கின் பேச்சஸ் நமக்கு ஏற்படும். அப்படின்னா என்ன அர்த்தங்க? அந்த உணவு சரியாக இல்லை, நிறைய கொழுப்புக்கள், நிறைய நம்மளோட சத்துக்கள் எப்போ உங்களோட இன்னர் ஆர்கான்ஸில் ஸ்டோர் ஆகுதோ அதனோட எக்ஸ்போசர் தான் ஸ்கின் டிசீஸ். இன்னும் சொல்லப்போனால் ஸ்டொமக் சம்மந்தமாக ஒரு 1000 நோய் சொல்லாங்க. ஸ்டொமக் ப்ராப்ளம் வருது, கேஸ்ட்ரிக் இஷ்யூ வருது. அது பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா கேஸ்ட்ரோ இண்டஸ்ட்ரியல் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்சரு, ஏன் கேன்சர், எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா இந்த இரவு உணவு தான். இன்னும் சொல்லப்போனால் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பைல் சம்மந்தமாக ஒரு டிசீஸ் சொல்லுவாங்க, ஹோமராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சிறுகுடல் பெருகுடல் சம்மந்தமாக ஒரு 500 நோய்கள் இருக்கும். Small intestines, colon disease, gut problem அப்படின்னு சொல்லுவாங்க, இன்டென்சிட்டிவ் இஷ்யூஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஸோ இந்த இத்தனை நோய்களும் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் இந்த இரவு உணவு தான். ஏன்னா இப்படியே நம்ம பழகிட்டோம். ஒரு 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் இப்படியே பழகிட்டு நம்மளால் மாற்ற முடியல. ஓகேங்களா? சரி, இப்போ கன்க்ளூஷனுக்கு வரலாம். சரி சார், இதுக்கு சொல்யூஷன் இருக்கா, என்ன நம்ம செய்யலாம் அப்படின்னீங்கன்னா ரொம்ப ஈஸியான கன்க்ளூஷன். ஃபஸ்ட்டு நீங்கள் முடிவெடுங்க. இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து இனிமேல் இரவு உணவுன்னு சாப்பிட்டா கால் வயிறு பிச்சைக்கார மாதிரி சாப்பிடுங்க. இதுதான் நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. கால் வயிறு மட்டும் சாப்பிடுங்க. 100% 6 மணி அல்லது 7 மணிக்கு முன்னால் சாப்பிடுங்க. அது நீங்கள் வீட்டில் சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, ஹோட்டலில் சாப்பிட்றதா இருந்தாலும் சரி. வீட்டில் சாப்பிட்டா நலம். ஏன்னா நிறைய பேச்சுலர்ஸ் இருப்பாங்க, ஹோட்டலில் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்படியே சாப்பிட்டாலும் 6 மணி 7 மணிக்கு முன்னால் சாப்பிடுங்க. பிச்சைக்கார மாதிரி கால் வயிறு மட்டும் சாப்பிடுங்க. First point. ரெண்டாவது பாயிண்ட், இதை ஒரு 90 நாள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிறது விளையாட்டாக கூட இருக்கலாம், நீங்கள் ஜஸ்ட் ஃபாலோ பண்ணி பாருங்கள். 90 டேஸ் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். Sugar, cholesterol, stomach issue, intestine issue, digestion issue, royal ஆர்கான்ஸில் பார்த்தீங்கன்னா liver, heart, lungs, kidney, brain, skin disease, இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். நீங்கள்லாம் மெடிசன் எடுத்துகிட்டு இருப்பீங்க, சுகருக்கு எடுத்துகிட்டு இருப்பீங்க, பிபிக்கு எடுத்துகிட்டு இருப்பீங்க, கொலஸ்ட்ராலுக்கு எடுத்துகிட்டு இருப்பீங்க. அந்த டோசேஜே குறைஞ்சிரும். நீங்கள் ஒரு 90 நாள் சாப்பிட்டு நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற மாத்திரையோட டோசேஜ் கம்மி பண்ணலாம். 50 mg 100 mgன்னு இருக்கும். டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா 50 mg தேவையில்லை, 20 mg சாப்பிட்லாம், 10 mg சாப்பிட்லாம். நீங்கள் ஆங்கில மருத்துவம் எடுத்துக்கிறீங்களோ இல்லை இயற்கை வைத்தியம் எடுத்துக்கிறீங்களோ அந்த டோசேஜே கம்மியாகுங்க. அப்படின்னா புரியுதுங்களா? அப்போது நம்ம சிஸ்டம் கரெக்டாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் மருந்துகளே சாப்பிட்டா கூட எப்போ வேலை செய்யும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த இரவு உணவு வகைகளை கொஞ்சம் அலர்ட்டாக நான் சொல்கிற மாதிரி கண்ட்ரோல் பண்ணுங்கள். சரி சார், மூணாவது விஷயம், எந்தெந்த உணவு வகையை அவாய்ட் பண்ணலான்னா காரம் அவசியம் சேர்த்திக்காதீங்க. Frozen food, packed food, tea coffee சுத்தமாக சேர்த்தாதீங்க. டோஸ்டடு, பால், தயிர், alcohol, cool drinks, bakery item, chapati, parotta இதெல்லாம் சுத்தமாக சேர்த்தாதீங்க. ஜஸ்ட் ஒரு 90 நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே உங்கள் ரிசல்ட்டை நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு முன்னால் சாப்பிட்ருங்க. இதை வந்து ஒரு மந்திர சொல்ல எடுத்துக்கங்க. 7 மணிக்கு முன்னால் சாப்பிடுங்க. என்ன சாப்பிட்லாம்? இப்போ அது ஒரு கேள்வி. அதாவது நான் சிம்பிளாக சொல்கிறேங்க, ஒரு 200 கிராம்லேருந்து 250 கிராம் உங்களால் எவ்வளோ சாப்பிட முடியுமோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு 200 கிராம் எடுங்க. ஃபஸ்ட்டு இதுன்னா ஒரு 250 கிராம் எடுத்துங்க. எந்த வகையான காய் வேணால் எடுத்துக்கங்க. காயின்னு முடியிற காய் பார்த்தீங்கன்னா சுரக்காய், புடலங்காய், கொத்தவரக்காய், பீர்க்கங்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், அந்த மாதிரி என்ன காய் இருக்கோ ஒரு 1/4 கிலோவில் ஒரு 200 கிராம்லேருந்து 250 கிராம் வரைக்கும் பொரியல் பண்ணுங்கள், இல்லை கூட்டாக பண்ணுங்கள். பருப்பு சேர்த்தாதீங்க. ஒரு தொக்கா பண்ணுங்கள்.
ஜஸ்ட் உங்களோட இன்டேக் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். 180 டேஸ் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். உங்கள் உடம்புல என்ன மாற்றம் வருதுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இரவு உணவு மேக்ஸிமம் இதை எடுத்துக்கோங்க. நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? இரவில் வந்து நிறைய சாப்பிட்டு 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 நிறைய கொழுப்புக்கள், சுகர் எல்லாம் அதிகமாகி வாழ்நாள் முழுவதும் மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கிறீங்க, எங்கேயும் க்யூர் ஆகிறதே இல்லை. காரணம் இதுதான். ஸோ இரவு உணவு வகையை ஜஸ்ட் ஒரு 90 டேஸ் நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். உடம்பு நீங்கள் சொல்கிறத கேட்கும். பலாயிரம் நோய்கள் இதிலிருந்து நம்ம தப்பிக்கலாங்க. சிறப்பாக இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான உடலுக்கு தேவையான ஒரு உடல் நலம் சம்பந்தமான ஒரு நலமான வீடியோவை நம்ம பார்க்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.